தவசி அவர்களே, நவீன் அவர்களே, பிரபு அவர்களே, ஜெயங்கொண்டம் ஒன்றிய பொருளாளர் சின்னதுரை அவர்களே, நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வழிநடத்த வந்திருக்கின்ற சிறப்புரையாளர்கள் வழக்கறிஞர் மாண்புமிகு சகோதரர் அண்ணன் காமராஜ் அவர்களே, சமூக போராளி, எனக்கு கட்சியின் முன்னோடி, என எங்களது கட்சி வழிகாட்டி எனது பாசமிகு அண்ணன் திருமாறன் அவர்களே, ஜெயங்கொண்டம் பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி எப்படி வளர வேண்டும், அரியலூர் மாவட்டத்தில் எப்படி கட்சியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கு சான்றாக அமைந்திருக்கின்ற மண்டல பொறுப்பாளர் எங்கள் பாசமிகு அண்ணன் உடையார்பாளையம் நீலமேகம் அவர்களே, மற்றும் பெயர் விட்டு போயிருந்தால் எனக்கு தெரியாமல் இருந்தால் அனைவரும் மன்னித்துக் கொள்ளுங்கள். தெரிந்த பெயர்களை மட்டும் சொல்லியிருக்கின்றேன். நாம் மாவட்ட செயற்குழுவில் பேச வந்திருப்பது அத்தா எங்கள் எங்களது இஸ்லாமிய சமூகத்தின் தொப்புள் கொடி உறவான எனது அத்தா அஜய் அவர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாவட்ட செயற்குழு என்றால் என்ன அப்படி என்பதற்கு விளக்குரையாக அனைத்து தோழர்களும் பேசியுள்ளார்கள் இதுவரை. ஆனால் எனக்கு தெரிந்ததெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தலைவரை தேடிக்கொண்டிருந்தேன். கல் முள் காடு மலை என்று ஏறிக்கொண்டிருந்தேன். அப்போதெல்லாம் எங்களுக்கு அங்கு உள்ள பூச்சி நண்டு நத்தைகள் மட்டுமே தெரிந்தது. ஆனால் ஒரு கரும்பாறையில் அன்பாக, முத்தாக, பண்பாக, சமத்துவமாக வானில் நிலவை தொட்டாரே ஒரு ஆம்ஸ்ட்ராங், அவர் மண்ணில் இருக்கிறார் என்று நமக்கு தெரிந்தது. அதை கண்டோம். எப்படி கண்டோம் என்றால், அவர் படுகொலை செய்யப்பட்டு செத்து மடித்து மண்ணில் விழுந்தபோதுதான் எங்களுக்கு அந்த தலைவர் இருப்பது தெரிய வந்தது. அவர் உயிரோடு இருந்து இருக்கும்போது அவரின் பண்பும் நேசமும் பாசமும் சமூகப்பற்றும் எங்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த அரியலூர் மாவட்டத்தில் வேறொரு கட்சி கால் ஊன்ற ஏனென்றால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் மறு உருவமாக ஆ என்றால் அம்பேத்கர், ஆ என்றால் ஆம்ஸ்ட்ராங் என்ற இரட்டை சொல்லோடு இங்கு களம் பதித்திருக்கின்ற நமது சமத்துவ தலைவர், நமக்கெல்லாம் காலம் தந்த தலைவர், இங்கு நாம் அனைவரையும் ஒன்று கூட்டி ஒற்றுமையாக அமர வைத்திருக்கிறார் என்றார். அவரின் இரத்த துளிகள் ஒவ்வொரு மீதும் நம்மளோடு ஒட்டி உறவாடி உள்ளது என்பதுதான் சான்று. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் என்பது வேறு யாரோ ஒருவர் அல்ல, நமக்குள் இருக்கின்ற உறவு அவர், நமக்குள் இருக்கின்ற உயிர் அவர், நமக்குள் இருக்கின்ற சுவாசம் அவர். ஆம்ஸ்ட்ராங் என்பது உலகம், ஆம்ஸ்ட்ராங் என்பது தமிழ்நாடு. எப்படியோ இந்த நாட்டை அவர் ஆண்டு விடுவார் என்பதற்காக திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி அவரை திட்டமிட்டு கொலை செய்து விட்டது. செல்வ பெருந்தகை உள்ளிட்ட சேகர்பாபு உள்ளிட்ட சமூக விரோதிகளை வைத்து அவரை வெட்டி வீழ்த்தினார்கள். என்ன காரணம்? ஜெய்பீம் என்ற ஒற்றை சொல்லால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு மனிதன் தெரிகிறார் என்றார். அம்பேத்கருக்கும் பின்பு அம்பேத்கருக்கும் பின்பு அவர்தான் ஆம்ஸ்ட்ராங் என்று தெரிய வருகிறது. அவரின் குரலை இன்று வலைதளத்தில் பார்க்கின்ற தோழர்கள் அனைவருமே இவர் இப்படி இருந்திருக்கிறாரா, இப்படி இருப்பாரா, இது போல் பேசுவாரா என்று நினைவு கொண்டு உள்ளார்கள். ஆனால் எத்தனையோ கதை கேட்டிருக்கின்றோம். ஆடு ஓடியது வேலியே பயிரை தின்றது என்ற கதையெல்லாம். ஆனால் தொடர்ந்து ஒருவரிடம் நாங்கள் மண்டியிட்டு எப்படி அந்த சாலையிலே இயேசு பெருமான் அறைந்திருக்கும் அந்த சாலையிலே அங்கு உள்ள கிறிஸ்துவர்கள் மண்டியிட்டு வேண்டுவார்களோ, எனக்கு எப்படியாவது நல்லது செய்துவிடு என்று. அதுபோல் இங்கு ஒருவர் சிலுவிலை அறைந்து இருப்பது போல் இருக்கிறார். அவர் திராவிட மாடலின் முத்து, உங்களுக்கெல்லாம் தெரியும் யார். அவரோட நாங்கள் வேண்டுறோம் போய் அவர் எங்களுக்கு கொடுத்தது என்னன்னா பாவத்தை ஃபுல்லாக என்கிட்ட கொடுத்துட்டு பொக்கிஷ நன்மையெல்லாம் அவர் அள்ளிட்டு போறாரு வீட்டுக்கு. பாவம்லாம் எங்களுக்கு. இந்த கட்சியில் வேலை செஞ்சவன் ஜெயிலுக்கு போனவன், அந்த போய் காய் அடித்தவங்களாம் ஜெயிலுக்கு போனோம். நாங்கள் இவங்க ஊரில் வந்துட்டு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ இவங்க ஜெயிலுக்கு போ, சண்டைக்கு போ, பஸ்ஸு ஓட, ரயில மற எல்லாம் உள்ளே போயிடணும். அப்படி ஒரு ஒருவர் மீது ஐந்து வழக்குகள் ஆறு வழக்குகள் இருக்க வேண்டும். அதிலும் ஒரு வழக்கு கொலை வழக்காக இருக்க வேண்டும், நான்கு வழக்கு திருநாட்டு செவன் வழக்காக இருக்க வேண்டும் என்று சொன்ன தலைவர்கள் உள்ள இந்த தமிழ்நாட்டில் படி, சட்ட வல்லுநராக மாறு, வழக்கறிஞராக மாறு, படித்தால்தான் உனக்கு இந்த இந்த உலகத்தில் உனக்கு நன்மை, கல்வி கற்றால்தான் உனது உயர் உன்னோட தகுதி உயரும் என்று பேசிய தலைவர் ஒற்றை தலைவர், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்தான். அவர்களின் வழியில் இன்று நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தியாகத்தாய் தமிழ்நாட்டின் பெகஞ்சி அண்ணி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் வழியில் என்றும் நாம் பயணிப்போம். அண்ணன் டாக்டர் ஆனந்தன் மாநில தலைவர் அவர்களின் வழியில் நாம் பயணிப்போம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் எப்படி களமாட வேண்டும், எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்க வேண்டும், அவருக்கு எப்படி நம்ம வாக்கு சேகரிக்க வேண்டும் என்பதை நாம் அடுத்த கூட்டத்தில் விளக்கமாக நாம் கலந்தாய்வு செய்வோம். ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சென்னையில் திருவள்ளூரில் அன்னியார் அவர்கள் வேட்பாளராக அறிவித்து விட்டால் நின்றால் ஒட்டுமொத்த நிர்வாகத்தை நிர்வாகி அனைவரும் சேர்ந்து சென்னையில் முகாமிட்டு அரியலூர் மாவட்டத்தில் சென்று இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு ஐம்பதாயிரம் ஓட்டு மாவட்டத்தில் இருந்து சென்று ஒவ்வொரு காலிலும் விழுந்து அவர்களுக்கு ஓட்டை வாங்கி தருவோம். ஏன சின்னத்தில் அந்த ஓட்டை போடுவதற்கு நாம் அனைவரும் கடுமையாக பாடுபடுவோம் என்று சொல்லி எனக்கு பின்னால் மாநில பொறுப்பாளர்கள், மாநில தலைவர்கள், வழிகாட்டிகள் பேசுவதற்கு இருப்பதால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொள்கையை மட்டுமே முன்னெடுத்து செல்வோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் தத்துவத்தை மட்டுமே முன்னெடுத்து செல்வோம்.